நடை பயணத்தை மேற்கொள்வதற்காக வருகை தந்து கொண்டிருக்கிறார் நான் ஆவலோடு பார்த்துக் கொண்டிருக்கிறேன் தமிழ்நாட்டின் மற்ற முதல்வர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ வந்துவிட்டார் இதோ உங்கள் மத்தியில நடைப்பயணத்தை தொடங்குவதற்காக இதோ வருகை தந்திருக்கிறார் அருமை தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உலக தலைவர்கள் வரிசையில் ஒரு ஒப்பற்ற தலைவராய் இதோ உங்கள் அன்பு தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நிலையில் தந்திருக்கிறார்கள் முபுடிக்குடி கலை வீதியில நடைபயணத்தை தொடங்குவதற்காக இதோ அருமை தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ உங்கள் மத்தியில இதோ உங்கள் மக்கள் உள்ளத்தில உங்கள் இதோ உங்கள் இடத்திலேயே வந்து கொண்டிருக்கிறார் நடைபயணத்தை மேற்கொள்வதற்காக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதுவங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார்கள் தடை விதி பயணத்தை தொடக்கி தமிழக மக்களிடையே உரிமைகளை காப்பதற்காகவும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உலக சுகாதாரத்துறையை இந்திய சுகாதாரத்துறை திரும்பி பார்த்த வைத்த முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் முழுவதும் நடைமுறைப்படுத்தி கோடிக்கணக்கான தாய்மார்களையும் குழந்தைகளையும் காப்பாற்றி தந்தவர் கிராமப்புற சுகாதார திட்டத்தை கொண்டு வந்து உலக அளவில மிகப்பெரிய திட்டமாக பேசப்பட்டது அந்த உலக தலைவர் தான் உலகின் நான்கு விருதுகளை பெற்ற ஒப்பற்ற தலைவர் தான் உலகின் நான்கு விருதுகளை பெற்ற ஒரே தலைவர் ஒரே இந்தியன் ஒரே தமிழன் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள் சமூக நீதி போராட்டத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலே துப்பாக்கி சூடு நடந்த பொழுது நடை பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் அருமை தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஆரம்பத்தில் எட்டு வயது சிறுமி பாலியல் பலாத்காரம் அதே போன்று பல இடங்களிலே அறுபது வயது பூகாட்டிக்கும் பலாத்காரம் அரசுவாதிகளும் சாமானிய மக்களும் பட்டப்பகுதியிலே வெட்டி கொலை செய்யப்படுகிற சட்டம் ஒழுங்கு சந்திசிருக்கிறத அதைத்தான் மீட்டெடுக்க வேண்டும் என்று இதோ உங்கள் அருமை தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார் சுற்றுச்சூழலை காப்பாற்ற வேண்டும் இங்கே இருக்கிற தமிழ் புள்ளியிலே இருக்கிற சிஸ்தாட் பகுதியிலே சுற்றுச்சூழலை பாதுகாத்து மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த நடைப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் இதோ உங்கள் அருமை தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உலக அருவிலுடைய நான்கு பெற்ற ஒப்பற்ற தலைவர் அருமை தலைவர் நடைபயணத்தை மேற்கொண்டு வருகை தந்து கொண்டிருக்கிறார் உங்களுக்காக உங்கள் உரிமைகளை தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மிக வரைகி தந்து கொண்டிருக்கிறார்கள் நடைப்பயணத்தை மேற்கொண்டு தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சியை எதிர்த்து இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு முன்னிறுத்த வகையில் பல்வேறு இடஒது அனைத்து சமுதாய மக்களுக்கும் பெற்று தர வேண்டும் சட்டம் ஒழுங்கு தீர்ப்படுத்தப்பட வேண்டும் தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு முக்கியம் இருக்க வேண்டும் என்று

கோவை அரசு செய்திருக்கிறது என்பதை நினைத்து பார்க்க வேண்டும் இதோ உங்கள் தலைவர் எங்கள் கடைகள் நடைபயணத்தை மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் திருப்பூரிலே தொடங்கி தருமபுரி வரை மூன்று நாட்கள் தமிழக மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தமிழக மக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக அனைத்து துறைகளிலும் தோல்வி அடைந்திருக்கிற இந்த திராவிட மாடல் அரசு இந்த அவர் மேற்கொண்டிருக்கிறார்கள் இன்று ஐந்தாவது நாளாக வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிற அருமை நடைபயணம் டாக்டர் அன்புமணி ராமதாசின் உலக சுகாதாரத்துறையின் இந்திய சுகாதாரத்துறையின் தாவளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் நமது அந்த தலை